வணக்கம். தமிழன் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வன்னிவேடு ஊராட்சியில் இயேசுவின் உபவாச ஜெப வீடு ஊழியம் திறப்பின் வாசல் கிறிஸ்துவ இன்னிசை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வன்னிவேடு ஊராட்சியில் இயேசுவின் உபவாச ஜெப வீடு ஊழியம் திறப்பின் வாசல் கிறிஸ்துவ இன்னிசை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பாஸ்டர் ஜேம்ஸ் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக வன்னிவேடு ஊராட்சி மன்ற தலைவர் கற்பகராணி சக்திவேல் குமார் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இதில் திரையிசை பாடகர் கானா சுதாகர் இயேசு கிறிஸ்துவின் பாடல்கள் பாடினார். மேலும் போதை விழிப்புணர்வு பாடல்கள் பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்திவேல் குமார் இசைக்கலைஞர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் வன்னிவேடு ஸ்ரீ அகதீஸ்வரர் ஆலயத்தில் செங்கோல் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் வன்னிவேடு ஸ்ரீ அகதீஸ்வரர் ஆலயத்தில் செங்கோல் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பெங்களூரு MLR solution உரிமையாளர் மகாலட்சுமி ரமேஷ் நாராயணப்பா அவர்களுக்கு கோவில் தலைமை குருக்கள் மனோஜ் செங்கோல் வழங்கி கௌரவித்தார். முன்னதாக சிவவாத்தியம், மங்களவாத்தியம், வானவேடிக்கை முழங்க பூரண கும்ப மரியாதை செய்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் ராணிப்பேட்டை மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் டாக்டர் பூர்ணிமா தேவி ரவிச்சந்திரன், ஆலய அறங்காவலர் குழு குருராஜன், சொர்ணலட்சுமி, ரேவதி பழனி, ரமேஷ், கார்த்திகேயன், ரஞ்சித் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தாம்பரத்தில் உள்ள GKM கல்வி குழுமம் மற்றும் ஸ்ரீ ஹயக்ரீவர் செஸ் அகாடமி சார்பில் முதலாவது மாநில அளவிலான சதுரங்க போட்டி நடைபெற்றது. சென்னை தாம்பரத்தில் உள்ள GKM கல்வி குழுமம் மற்றும் ஸ்ரீ ஹயக்ரீவர் செஸ் அகாடமி சார்பில் முதலாவது மாநில அளவிலான சதுரங்க போட்டி GKM கல்லூரியில் நடைபெற்றது. இந்த சதுரங்க போட்டிகள் 8, 10, 13, 25 வயது கொண்ட ஆண் பெண் இருபாலரும் தனித்தனியே நடைபெற்ற இப்போட்டிகள் மொத்தம் 6 சுற்றுகளாக நடந்தன. இதில் செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், விருதாச்சலம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி என தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் சுமார் 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை விழா மற்றும் 62வது மலர் கண்காட்சி முன்னேற்பாடு பணிகள் தொடர்பான அரசு துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சே. சரவணன் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் ஆண்டுதோறும் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த மலர் கண்காட்சியில் பிரையண்ட் பூங்கா தனித்துவமான பல லட்சம் வண்ண மலர்களை கொண்ட மலர் படுக்கைகள், உருவ அமைப்புகள், காய்கறி மற்றும் பழங்களால் ஆன உருவ சிற்பங்கள் கொண்டு அனைத்து தரப்பு மக்களையும் மகிழ்விக்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த மலர் கண்காட்சியில் விவசாயிகள் மற்றும் தனியார் மலர் தோட்டம் அமைப்பினர் ஆகியோரை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களின் தோட்ட பயிர்கள் மற்றும் மலர்களை கண்காட்சிக்கு படுத்தி சிறந்த பொருட்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட உள்ளன. திருநெல்வேலியில் மாமன் திரைப்படம் திரையிடப்படும் திரையரங்கத்திற்கு ரசிகரை சந்திக்க வந்த நடிகர் சூரி ரசிகருடன் சேர்ந்து படம் பார்த்தார். திருநெல்வேலியில் மாமன் திரைப்படம் திரையிடப்படும் திரையரங்கிற்கு ரசிகரை சந்திக்க வந்த நடிகர் சூரி ரசிகருடன் சேர்ந்து படம் பார்த்தார். மேலும் வெற்றியை கொண்டாடும் விதமாக கேக் வெட்டி கொண்டாடினார்கள். மேலும் இது குறித்து நடிகர் சூரி பேட்டியளித்துள்ளார். அப்பொழுது பேசிய அவர், மாமன் படம் சினிமாவை தாண்டி அவருடைய குடும்பத்தை ஞாபகப்படுத்தும், தங்களுடைய மக்கள் வாழ்க்கையை தத்துவமாக எடுத்திருப்பதாக கூறுகிறார்கள். இதுதான் இந்த படத்திற்கான வெற்றியாக நான் நினைக்கிறேன் என்று சூரி பதிலளித்துள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் கல்லூரியில் சட்டவிரோதமாக பண வசூல் செய்ததால் மாணவனின் தந்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தீக்குளிக்க முயற்சி செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் சின்னக்கரை அருகே செயல்பட்டு வரும் தனியார் கல்லூரியில் சட்டவிரோதமாக பண வசூல் செய்து மோசடியில் ஈடுபட்டு வருவதாகவும், மேலும் இது குறித்து கல்லூரியில் நிர்வாகத்துடன் கேட்டால் முறையான பதில் அளிப்பதில்லை என்றும், எனவே உடனடியாக அந்த கல்லூரி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவனின் தந்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பல்லடம் அருகே பொள்ளாச்சி சாலையில் சொகுசு கார் தீப்பிடித்து எரிந்து விபத்து ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த வடுகபாளையம் பகுதியை சேர்ந்தவர் நாராயணன். இவர் அதே பகுதியில் பனியன் நிறுவனம் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இவர் சொந்த வேலை காரணமாக தனது சொகுசு காரில் வடுகபாளையத்தில் இருந்து பொள்ளாச்சி சென்றுவிட்டு மீண்டும் வடுகபாளையம் வந்து கொண்டிருந்தார். அப்போது பல்லடம் அருகே வெங்கிட்டாபுரம் அருகே வந்தபோது கார் திடீரென தீப்பிடித்து எரிந்து விபத்து ஏற்பட்டது. கோவையை அடுத்த தெக்கலூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி சர்வதேச பள்ளியில் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது.
கோவையை அடுத்த தெக்கலூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி சர்வதேச பள்ளியில் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் யோகா, சிலம்பம், கராத்தே, ஓவியம் உள்ளிட்ட 10 வகையான போட்டிகள் நடைபெற்றன. இந்த யோகா அகாடமி உட்பட பல்வேறு விளையாட்டு அமைப்பினர் இணைந்த ஓபன் பிரிவாக நடைபெற்ற இதில் கேரளா, கர்நாடகா, பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக போட்டிகளை பிரபல யூடியூபர் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் கலந்து கொண்டு துவங்கி வைத்தார். விருதுநகர் தனியார் மண்டபத்தில் முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji தலைமையில் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் தனியார் மண்டபத்தில் முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji தலைமையில் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji, முதல்வர் ஸ்டாலின் பொய்யான வாக்குறுதிகளை அளித்து பொதுமக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துள்ளார். மேலும் தமிழக மக்களை பற்றி கவலைப்படாமல் முதல்வர் அவரது குடும்பத்தினை பற்றி கவலைப்பட்டு வருகிறார். இதனால் திமுக ஆட்சி மீது மக்கள் கோபத்தில் இருக்கின்றனர் என தெரிவித்தார். திருப்பூரில் சாய ஆலை கழிவுநீர் தொட்டியில் விஷவாயு தாக்கிய சம்பவத்தில் பலி எண்ணிக்கை 3ஆக உயர்ந்துள்ளது. திருப்பூர் கரைபுதூர் பகுதியில் நவீன் என்பவருக்கு சொந்தமான சாய ஆலையில் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்ய பாதுகாப்பற்ற முறையில் 4 பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதில் விஷவாயு தாக்கியதில் மருத்துவமனை செல்லும் வழியிலேயே சரவணன், வேணுகோபால் என்ற இருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். திருப்பூர் மொரட்டுப்பாளையத்தில் இலவச வீட்டுமனை பட்டாவை ரத்து செய்ய கோரி முன்னாள் உறுப்பினர் ஆட்சியாளரிடம் மனு அளித்தனர். திருப்பூர் மொரட்டுப்பாளையம் கிராமத்தில் 60 ஆண்டுகளாக அப்பகுதி பொதுமக்கள் புறம்போக்கு இடத்தை வழித்தடங்களாக பயன்படுத்தி வருகிறார்கள். மேலும் இலவச பட்டா பெற நபர்களுக்கு காடு, தோட்டம் மற்றும் சொந்த வீடுகள் இருக்கின்றது. எனவே தமிழ்நாடு அரசு வழங்கிய இலவச வீட்டுமனை பட்டாவை ரத்து செய்து பொதுமக்கள் பயன்படும் வகையில் விளையாட்டு பூங்காக்கள், மைதானங்கள், நூலகங்கள், தாய்சேய் நிலையங்கள் ஆகியவற்றை அமைத்து தர வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் சார்பாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு அளித்தனர். தூத்துக்குடியில் பெருந்தலைவர் மக்கள் நல சங்க நிறுவன தலைவர் மாரியப்பன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். தூத்துக்குடியில் பெருந்தலைவர் மக்கள் நல சங்க நிறுவன தலைவர் மாரியப்பன் அளித்த மனுவில் தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட சில்வர்புரம் பகுதியில் 129 ஏக்கர் பரப்பில் சிவகுளம் அமைந்துள்ளது. இந்த குளம் ஆழப்படுத்தும் பணி கடந்த 2019ஆம் ஆண்டு ரூபாய் 11.50 கோடி செலவில் நடந்தது. அதன் பிறகு ரூபாய் 1 கோடி செலவில் நடைபாதை அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த குளக்கரையில் அமைக்கப்பட்ட நடைபாதை மக்கள் யாரும் பயன்படுத்தவில்லை என்றும், எனவே மாநகராட்சி நிர்வாகம் குளத்தை கட்டுப்பாட்டில் வைத்து பாதுகாக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
ஈரோடு கலெக்டரிடம் சென்னிமலை ஊராட்சி ஒன்றியம் ஒட்டப்பறை ஊராட்சி நாமக்கல் பாளையம் ஆதிதிராவிட மக்கள் தங்கள் பகுதியில் ஆதிதிராவிட சமூக நலக்கூடம் அமைக்க கோரி குமரன் தலைமையில் மனு அளித்தனர். ஈரோடு கலெக்டரிடம் சென்னிமலை ஊராட்சி ஒன்றியம் ஒட்டப்பறை ஊராட்சி நாமக்கல் பாளையம் ஆதிதிராவிட மக்கள் தங்கள் பகுதியில் ஆதிதிராவிட சமூக நலக்கூடம் அமைக்க கோரி குமரன் தலைமையில் அளித்த மனுவில், நாங்கள் இப்பகுதியில் 300 குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகின்றோம் என்றும், இதனால் எங்களுக்கு அரசின் ஆதிதிராவிட சமுதாய நலக்கூடம் விரைந்து அமைத்து தருமாறும் கோரிக்கை வைத்தனர். கிருஷ்ணகிரி பர்கூர் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி வாரியான மண்டல பொறுப்பாளர் ஆலோசனை கூட்டம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பர்கூர் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி வாரியான மண்டல பொறுப்பாளர் ஆலோசனை கூட்டம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக திமுக மண்டல பொறுப்பாளர் ஆலோசனை கூட்டம் மற்றும் மன்றம் தொடர்பான தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக அரசின் 4 ஆண்டு சாதனைகளை மக்கள் நேரடியாக சந்தித்து எடுத்து கூறி தேர்தல் வெற்றிக்காக சிறப்பாக பணிபுரிய வேண்டும் என்று அமைச்சர் சக்கரபாணி வலியுறுத்தினார். மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரத்தில் வைகாசி பெருவிழா கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரத்தில் 16ஆம் நூற்றாண்டை சார்ந்த சைவ ஆதீன மடம் அமைந்துள்ளது. இந்த மடத்தின் ஆதீன குரு முதல்வர் குரு பூஜை விழா மற்றும் ஞானபுரீஸ்வரர் ஆலய வைகாசி பெருவிழா கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் 10 நாட்கள் ஆலயம் மற்றும் குரு பூஜை விழாவும் நிறைவாக 11ஆம் நாளான இன்று ஆதீன மடாதிபதியின் பட்டின பிரவேசம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் அதன் முக்கிய நிகழ்வான சிவிகை பல்லக்கள் ஆதீன கர்த்தரை சுமக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவையில் பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி ப சிதம்பரம் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்துள்ளார். கோவையில் பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி ப சிதம்பரம் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்துள்ளார். அப்போது பேசிய அவர், கோவையில் மலுமிச்சம்பட்டியில் நேற்று காங்கிரஸ் கள நிலவரம் குறித்து ஆய்வு செய்ததாகவும், மேலும் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் வலுவாக உள்ளதாகவும், மேலும் தமிழகத்தில் அரசியல் நிலவரத்தை பொறுத்த வகையில் திமுக கூட்டணி வலுவாக உள்ளது. எனவே தமிழக துணைவேந்தர்கள் தமிழக கவர்னர் முகாமில் அதிமுக பெரிய வாக்கு வங்கி வைத்துள்ளது என்றும் இதை மறுக்க முடியாது என்றும் கூறினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது.
திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. அதன் காரணமாக திருப்பத்தூர் தூய நெஞ்சக்கல்லூரி முன்பு உள்ள திருப்பத்தூர் வழியாக வாணியம்பாடி செல்லும் பிரதான சாலையில் மழைநீர் தேங்கி நின்று வெள்ளம் போல் காட்சியளித்தது. திருப்பூர் 32வது வார்டு அம்பேத்கர் நகரில் சாக்கடை கழிவுநீரை சுத்தம் செய்யாமல் இருப்பதால் துர்நாற்றம் வீசி வருகின்றது என புகார் அளித்துள்ளனர். திருப்பூர் 32வது வார்டு அம்பேத்கர் நகரில் சாக்கடை கழிவு நீரை சுத்தம் செய்யாமல் இருக்கின்றன. அதனால் துர்நாற்றம் வீசி வருகின்றது என்றும் இதனால் புழுக்கள் கொசுக்கள் உற்பத்தியாக அதிக வாய்ப்புள்ளது எனவும், அதேபோல் DPA colony சாலை அம்பேத்கர் நகரில் வேகத்தடை அமைத்து தர சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் தகவல் கொடுத்தும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் ஆதிதிராவிடர் பழங்குடியர் நலம் மற்றும் விழிக்கண் கண்காணிப்பு குழு உறுப்பினர் சத்யன் கூறினார். மதுரையில் உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் ஆலோசனை கூட்டம் விரைவில் நடத்தப்பட வேண்டும் என மதுரை மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மனு அளித்த பின்பு நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் பேட்டியளித்தனர். மதுரையில் உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் ஆலோசனை கூட்டம் விரைவில் நடத்தப்பட வேண்டும் என மதுரை மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மனு அளித்த நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் பேட்டியளித்துள்ளனர். அப்போது பேசிய அவர், நியோமேக்ஸ் நிறுவன முதலீட்டாளர்கள் வழக்கில் முதலீட்டாளர்களுக்கு நிலத்தை பிரித்து தர அதிகாரிகள் அடங்கிய குழு விரைவில் அமைக்கப்படும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் மாவட்ட வருவாய் அலுவலர், பதிவுத்துறை, நகர திட்டமிடல் இயக்குநரக அதிகாரி அடங்கிய குழு அமைக்கப்பட வேண்டும் எனவும், மேலும் மனுதாரர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பின் ஆலோசனைகளை பதில் மனுவாக தாக்கல் செய்ய நீதிபதி உத்தரவிட்டார். கடலூரில் ஒன்றிய அரசை கண்டித்து திராவிடர் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் திராவிட கழக இளைஞர் அணி, மாணவர் அணி சார்பில் மும்மொழி திட்டம், தேசிய கல்விக் கொள்கை, விஸ்வகர்மா யோஜனா என்ற பெயரில் ஒன்றிய அரசு கொண்டு வரும் குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து இளைஞர் அணி தலைவர் உதயசங்கர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திராவிட கழக பொதுச் செயலாளர் துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அமைப்பு செயலாளர் திருமார்பன் கண்டன உரை நிகழ்த்தினர். மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பழனிவேல் தியாகராஜன் தமிழ்நாடு சட்டப்பேரவை முன்னாள் தலைவர் பழனிவேல் ராஜன் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தார். மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதி உறுப்பினர், தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சருமான முனைவர் பழனிவேல் தியாகராஜன் தமிழ்நாடு சட்டப்பேரவை முன்னாள் தலைவர் மாண்புமிகு பழனிவேல் ராஜன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவுட் போஸ்ட் இந்தியன் ஆயில் சந்திப்பில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தார். இதில் மேயர் மற்றும் வேலுச்சாமி, குழந்தை வேலு, விஜயலட்சுமி, மிசா பாண்டியன், முருகன், கருணாநிதி கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியின் தடுப்பணை அருகே தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலாளர் ரவி தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியின் தடுப்பணை அருகே கடையாலுமூடு பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் தண்ணீரில் குவிந்து கிடக்கும் பிளாஸ்டிக் கழிவுகளால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எல்லையில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலாளர் ரவி தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ளார். ஒரத்தி கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவில் திருவிழா தேரோட்டத்தில் உயர் மின்சார கம்பி மீது தேர் உரசியதில் ஒருவர் பலியானார். செங்கல்பட்டு மாவட்டம் ஒரத்தி கிராமத்தில் திரௌபதி அம்மன் திருக்கோவில் கொடியேற்றம் கடந்த 2ஆம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் இந்த திருவிழாவில் 22ஆம் நாள் திருவிழா நடப்பது வழக்கம். இந்நிலையில் நேற்று 4ஆம் நாள் விழா சித்திராங்கத்தை மாலையிட்டு நாகக்கண்ணி மாலையிடு உற்சவம் நடைபெற்றது. இதில் இரும்பால் செய்யப்பட்ட தேர் டிராக்டரை வைத்து இரவு தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தாழ்வாக இருந்த உயர் மின்னழுத்த கம்பி மீது தேர் உரசியதால் தேர் முழுமையாக எரிந்து சேதமடைந்தது. இதில் தேருடன் உடன் வந்த ராம்குமார் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் உடன் வந்த ஆதிகேசவன், சிவா, ஜானகிராமன், குப்பன் ஆகியோர் படுகாயம் அடைந்தனர். இந்த விபத்து குறித்து ஒரத்தி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நெல்லையில் கடந்த ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட தீபக் ராஜா நினைவு நாள் வருவதையொட்டி இன்று காவல்துறையினர் அனைத்து வாகனங்களும் நிறுத்தி தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். நெல்லை மாவட்டத்தில் கடந்த ஆண்டு தீபக் ராஜா என்பவர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நெல்லை மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் அவர் இறந்து ஓராண்டு நிறைவு பெறுவதால் மாவட்டத்தில் எந்தவித அசம்பாவிதங்களும் மேலும் நடைபெறக்கூடாது என்பதற்காக காவல்துறையினர் கடந்த ஒரு வார காலமாக தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் இருசக்கர வாகனம், கார்கள் ஆகியவற்றை தீவிர சோதனைக்கு பின்பு செல்வதற்கு அனுமதி அளித்தனர். இதனால் நெல்லை மாவட்டத்தில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. தர்மபுரி அடுத்த அதியமான் கோட்டையில் எழுந்தருளியுள்ள தட்சிணகாசி காலபைரவர் கோவிலில் தேய்பிறை அஷ்டமியை ஒட்டி பைரவர் வெள்ளி கவசத்தில் ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தர்மபுரி அடுத்த அதியமான் கோட்டையில் எழுந்தருளி உள்ள தட்சிணகாசி காலபைரவர் கோவிலில் தேய்பிறை அஷ்டமியை ஒட்டி பைரவர் வெள்ளி கவசத்தில் ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிலையில் காசிக்கு அடுத்தபடியாக காலபைரவருக்கு என தனி கோவில் தர்மபுரி அடுத்த அதியமான் கோட்டையில் தட்சிணகாசி காலபைரவர் கோவில் அமைந்துள்ளது. மேலும் காசிக்கு செல்ல முடியாதவர்கள் அதியமான் கோட்டையில் உள்ள பைரவர் கோவிலில் வந்து பிரார்த்தனை செய்வது வழக்கம்.
பல்லாவரம் அருகே நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த கட்டடங்களை அகற்ற வந்த அதிகாரிகளால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் அடையாறு ஆற்றின் கரையோரம் தாய் மூகாம்பிகை நகர், காகித மில்லத் நகர், சாந்தி நகர், எம்ஜிஆர் நகர் 3வது தெரு ஆகிய பகுதிகள் அமைந்துள்ளன. அவற்றில் சுமார் 600 வீடுகள் உள்ளன. அதில் ஏராளமான பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் அனகாபுத்தூர் அடையாறு ஆற்றின் கரையோரம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த கட்டடங்களை அகற்றுவதற்காக தயார் நிலையில் வந்தனர். மேலும் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு பொதுமக்களில் பலர் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடும் என்பதால் முன்னதாகவே துப்பாக்கி ஏந்திய போலீசார் 100க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதனால் அப்பகுதி எங்கும் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. கோவையில் இருந்து பணம் மற்றும் தங்கம் கடத்திய 3 பேர் கைது செய்யப்பட்டனர். கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் வேலந்தவளத்தில் தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவிற்கு சட்டவிரோதமாக கடத்த முயன்ற ரூபாய் 70 லட்சம் ரொக்க பணமும் 200 கிராம் தங்கமும் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கோவையை சேர்ந்த 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரத்தில் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் குழந்தைக்கு தங்கச் செயினை பரிசாக அணிவித்து குழந்தைக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆசிர்வாதம் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் முன்னாள் ஒன்றிய செயலாளரும் ஓம் சாய்ராம் என்டர்பிரைசஸ் நிறுவனருமான தொழிலதிபருமான ஐயப்பன் லட்சுமி ஐயப்பன் தம்பதிகளின் மகள் சக்தி ஐஸ்வர்யாவின் 3வது பிறந்தநாள் விழா மற்றும் 23வது திருமண நாளையொட்டி செங்கல்பட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம், மறைமலை நகர் முன்னாள் நகர் மன்ற தலைவர் சசிகலா ஆறுமுகம் அவர்களின் இல்லத்திற்கு சென்று ஆசி பெற்றார். அப்போது செங்கல்பட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் மற்றும் மறைமலை நகர் முன்னாள் நகரமன்ற தலைவர் சசிகலா ஆறுமுகம் ஆகியோர் இவர்களை வாழ்த்தி 3வது பிறந்தநாள் விழா காணும் குழந்தைக்கு தங்கச் செயினை பரிசாக அணிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க அணி பொறுப்பாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. பொள்ளாச்சியில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து நிலம் அளந்து தரவில்லை என நில உரிமையாளர் வேதனை தெரிவித்தார். பொள்ளாச்சியில் பல வருடமாக நிலம் அளந்து தர பொள்ளாச்சி சார் ஆட்சியர் மற்றும் தாசில்தார் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க நில உரிமையாளர் வேதனை தெரிவித்தார். தேனி மாவட்டம் சின்னமனூர் அதிமுக நகர கழகம் சார்பில் பூத் கமிட்டி கூட்டம் தலைமை மேலிட பார்வையாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் நடைபெற்றது.
தேனி மாவட்டம் சின்னமனூர் அதிமுக நகர கழகம் சார்பில் பூத் கமிட்டி கூட்டம் தலைமை மேலிட பார்வையாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் நடைபெற்றது. இந்நிலையில் இன்று தேனி மேற்கு மாவட்ட செயலாளர் STK Jakkaiyan முன்னிலையில் தலைமை கழக தேனி மாவட்ட பூத் கமிட்டி மேலிட பார்வையாளர் பாப்புலர் முத்தையா சின்னமனூர் நகர கழகத்தில் உள்ள 27 வார்டுகளில் அமைக்கப்பட்டுள்ள 36 பூத் கமிட்டி பொறுப்பாளர்களிடம் இன்று கள ஆய்வினை மேற்கொண்டார். பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெரம்பலூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி மற்றும் வேப்பூர் அரசு கலை அறிவியல் மகளிர் கல்லூரியில் கட்டப்பட்டுள்ள புதிய வகுப்பறைகளை காணொலி காட்சி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். பெரம்பலூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி ரூபாய் 4 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 14 புதிய வகுப்பறைகள் மற்றும் வேப்பூர் அரசு கலை அறிவியல் மகளிர் கல்லூரியில் ரூபாய் 2.80 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 6 புதிய வகுப்பறைகளை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனை நேரலையில் பார்வையிட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ், பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு, பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் ஆகியோர் புதிய வகுப்பறையில் குத்துவிளக்கேற்றி வகுப்பறைகளை பார்வையிட்டு பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன கழிவுநீர் கலப்பது தொடர்பாக 3 குழுக்கள் நடத்திய விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தகவல் தெரிவித்துள்ளார். தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதி மற்றும் பெங்களூர் கிருஷ்ணகிரி ஓசூர் பகுதியில் பெய்யும் மழை காரணமாக கிருஷ்ணகிரி KRP அணைக்கு வினாடிக்கு 4500 கன அடி நீர் வந்து கொண்டுள்ளது. தொடர்ந்து அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அணையை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் அணைக்கு வரும் நீர்வரத்து மற்றும் வெளியேற்றப்படும் நீரின் அளவு, கரையோரம் எடுக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கை குறித்து ஆய்வு செய்தனர். வேலூர் கலெக்டர் VR Subbulakshmi கல்லூரி கனவு வழிகாட்டி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டா சிஷா கேந்திரா பள்ளியில் திறன் மேம்பாட்டு மையமும் பள்ளி கல்வித்துறை இணைந்து நடத்தும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு வழிகாட்டி 2025 நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் VR Subbulakshmi தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அரங்குகளை பார்வையிட்டார். இதில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பாபு, அணைக்கட்டு ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கரன், பொறுப்பு முதன்மை கல்வி அலுவலர் தயாளன், திறன் மேம்பாட்டு கழக உதவி இயக்குனர் காயத்ரி, மாவட்ட ஆதிதிராவிட நலத்துறை அலுவலர் மதுசெழியன், மாவட்ட கல்வி அலுவலர் ரமேஷ் பாபு, சத்யபிரபா, பள்ளி தாளாளர் திருநாவுக்கரசு, பள்ளிக்கொண்டா பேரூராட்சி தலைவரின் கணவர் குமரன் மற்றும் திரளான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
தேனியில் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவுக்குட்பட்ட கொங்குவார்பட்டி, காமக்காப்பட்டி மற்றும் கொடைக்கானல் சாலைக்கு கீழ் உள்ள நிலப்பகுதியில் தோட்டங்களில் உள்ள மாடு மற்றும் ஆடுகள் வளர்ப்பில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் தோட்டங்களில் வளர்க்கப்பட்டு வந்த 10க்கும் மேற்பட்ட ஆடுகள் மற்றும் 5 பசுக்கன்றுகளை சிறுத்தை தாக்கி கொன்றுள்ளது. மேலும் அப்பகுதியில் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து கால்நடைகளை சிறுத்தைகள் தாக்கி வருவதால் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் அருகே கல்குவாரியில் பாறை சரிந்து விழுந்ததில் இடிபாடுகளில் சிக்கி 27 வயது வடமாநில இளைஞர் உட்பட 5 பேர் உயிரிழந்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மல்லாக்கோட்டையில் தனியாருக்கு சொந்தமான மேகா ப்ளூ மெட்டல்ஸ் என்ற கல்குவாரி இயங்கி வருகிறது. இந்நிலையில் வழக்கம் போல சுமார் 450 அடி ஆழமுள்ள குவாரி உள்ளே இறங்கி இன்று பணி செய்து கொண்டிருந்த போது திடீரென பாறை சரிந்து விழுந்ததில் பாறை இடுக்குகளில் 6 பேர் சிக்கியுள்ளனர். இதில் ஓடைப்பட்டி முருகானந்தம், மதுரை மாவட்டம் மல்லம்பட்டியை சேர்ந்த ஆறுமுகம் ஆண்டிச்சாமி, புலிசெவல்பட்டி கணேசன், ஒடிசாவை சேர்ந்த அர்ஜித் ஆகிய 5 பேர் மண்ணில் பலியாகினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.